Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் சங்கர விஜயங்களும் ஆச்சாரியால் குறித்த மற்ற நூல்களும், அதில் கதாபேதங்கள். இப்படி பல புஸ்தகங்கள் இருப்பதில் சில கதாபேதங்கள் இருக்கின்றன. கதைகளிடையே சில வித்தியாசங்கள் காண்கின்றன. ராமாயணத்தில் பல தினுசாக வால்மீகியில் ஒரு விதம், கம்பரில் ஒரு விதம், துளசிதாசரில் ஒரு விதம் என்று அங்கங்கே கொஞ்சம் வித்தியாசம் இருப்பது போல இவற்றில் இருக்கிறது. எல்லாவற்றிலும் ஒரே விதமாக சொல்லி இருக்கும் விஷயங்களை கேள்வி இல்லாமல் எடுத்துக்கொண்டு விடலாம். ஒன்றில் இருப்பதற்கு விரோதமாக இல்லாமல் அதிகப்படியாக இன்னொன்றில் ஒரு டீட்டெயில் விவரம் இருந்தால் அப்படி இருப்பவை ஆச்சாரியாலின் கௌரவத்திற்கு ஏற்றபடியும் சர்க்கம்ஸ்டன்ஷியல் எவிடன்ஸ் சந்தர்ப்ப சூழ்நிலையின் சான்று உள்ளதாகவும் இருக்கிற போது எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாக சொன்னால் ஒன்றுக்கொன்று விரோதமில்லாத வரையில் ஒவ்வொன்றிலுமுள்ள எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு புஸ்தகத்தில் அவர் சென்ற ஊர்களில் சொல்லாத ஒரு ஊரை இன்னொரு புஸ்தகத்தில் சொல்லி இருக்கிறது. அவர் செய்த காரியங்களில் சொல்லாத ஒரு காரியத்தை இன்னொன்றில் சொல்லியிருக்கிறது என்றால் அப்படி இருக்கவே முடியாது என்று சர்வ நிச்சயமாக தெரிந்தாலொழிய கூடுதலாக சொல்லியுள்ள எல்லா ஊர் காரியம் முதலானவற்றையும் எடுத்துக்கொள்ளத்தான் வேண்டும். அவர் நாளில் இருந்திருக்கவே முடியாத ஊர் நெய்வேலி டவுன்ஷிப்புக்கு வந்தார் என்றால் எடுத்துக்கொள்ள முடியுமா? அப்படியே பெர்னாட்ஷாவோடு வாதம் பண்ணினார் என்றால், ஆனாலும் அப்படி இல்லாத இடங்களிலெல்லாம் ஏற்றுக்கொள்வதுதான் யுக்தம். ஏனென்றால் அவர் வாஸ்தவத்தில் அந்த மாதிரி பண்ணவில்லை என்றால் கூட பண்ணியதாக நாம் வைத்துக் கொள்வதனால் பெரிய தப்பு ஏதும் இல்லை. ஆனால் அவர் பண்ணியிருந்தும் பண்ணவில்லை என்று நாம் தள்ளிவிட்டால் தப்புத்தானே. அவதாரமாக வந்து அவர் பண்ணிய ஒவ்வொன்றுக்கும் வேல்யூ உண்டு. அப்படிப்பட்ட ஒன்றை நாம் இல்லை என்று தள்ளப்படாதுதானே. போலகம் சாஸ்திரிகள் இந்த விஷயமாக ஆச்சாரியால் எப்படி பண்ணி காட்டியிருக்கிறாரோ அதையே நாமும் பின்பற்றலாம் என்று எழுதியிருக்கிறார். ஆச்சாரியால் என்ன பண்ணியிருக்கிறார் என்றால், சரீரத்திலிருந்து வெளியேறிவிட்ட யோகியின் ஜீவன் பிரம்மலோகம் போகும் வழிக்கு அர்ச்சிராதி மார்க்கம் என்று பெயர். அதில் பதிமூன்று பர்வா அல்லது ஸ்தானங்கள் இருக்கின்றன. இந்த பதிமூன்றை பற்றியும் உபனிஷத்துக்களிலிருந்து தெரிகிறது. ஆனால் எந்த ஒரு உபனிஷத்திலும் பதிமூன்றை வரிசையாக சொல்லி இருக்கவில்லை. ஒவ்வொன்றிலும் சிலதை விட்டிருக்கிறது. வரிசைப்படி இல்லாமல் முன்பின்னாகவும் சொல்லி இருக்கிறது. இப்படி இருப்பதை ஆச்சாரியால் எடுத்து போட்டுக்கொண்டு எதுவும் விட்டு போகாமல் சேர்த்து வரிசை கிரமமும் தப்பாதபடி ஒழுங்குபடுத்தி தம்முடைய சூத்திர பாஷ்யத்தில் கொடுத்திருக்கிறார். இப்படியே அவருடைய சரித்திரத்திலும் ஒரு புஸ்தகத்தில் சொல்லி இன்னொன்றில் சொல்லாதது, சம்பவங்களை கால வாரியா இல்லாமல் முன்பின்னாக சொல்லி இருப்பது ஆகியவற்றை நாம் எதுவும் விட்டு போகாமலும் கால ரீதியில் ஆட தப்பாமலும் ஒழுங்கு பண்ணிக்கொள்ள வேண்டுமென்று அவர் சொல்லி இருக்கிறார். இரண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் முன்னால் இருந்துவிட்டு ஆச்சாரியால் போய்விட்டார். அவரோ ஸ்வசரிதை ஒரு குறிப்பாக கூட எழுதியும் வைக்கவில்லை. பிற்காலத்தில் நூற்றுக்கணக்கான வருஷங்களுக்கு அப்புறம் வரையில் அவருடைய சரித்திர நூல்கள் எழுதப்படும் போது அங்கங்கே வித்தியாசங்கள் வரக்கூடியதுதானே. அவரோ அந்த காலத்திலேயே தேசம் முழுவதும் சஞ்சாரமும் பண்ணியிருக்கிறார். ஒரு தடவைக்கு மூன்று தடவையாக பண்ணியிருக்கிறார். அதனால் தேசத்தின் எந்த மூலை முடுக்கிலானாலும் இங்கே ஆச்சாரியால் இன்ன இன்ன பண்ணினார் என்று சொல்கிறார்கள். இது அத்தனையையும் எந்த கிரந்த கர்த்தா சேகரித்து எழுத முடியும்? இந்த நாளில் ரயில், பிளேன் எல்லா வசதியும் இருந்தும் கூட இப்படி யாராவது சாதிக்க முடியுமா என்று தோன்றுகிறது. அந்த நாளில் கேட்பானேன்? ஆச்சாரியாளுக்கு பிறகு மடங்களில் அவர் பெயரிலேயே மகா பெரியவர்களாக சில சுவாமிகள் வந்திருக்கிறார்கள் என்றும் இவர்களை ஆதி ஆச்சாரியாளாகவே நினைத்து கொஞ்சம் குளறி போயிருப்பதாகவும் முன்னேயே பார்த்தோம். இதனாலும் சில சரித்திர பேதங்கள் ஏற்பட்டிருப்பதாக தோன்றுகிறது. உதாரணமாக ஆச்சாரியால் சர்வஞ்ஞ பீடமேறியது காஞ்சி என்றும் காஷ்மீர் என்றும் இரண்டு விதமாக புஸ்தகங்களில் இருக்கிறது. இதற்கு மூன்று விதமாக பதில் சொல்லும்போது, ஒன்று காஞ்சி மண்டலத்துக்கே காஷ்மீரம் என்றும் பெயர் இருந்திருக்கிறது என்பது. கோவிந்த நாதியத்தில் இவ்விஷயம் ஸ்பஷ்டமாகவே சொல்லி இருக்கிறது.
இன்னொரு பதில், காஷ்மீரில் சர்வஞ்ஞ பீடம் மாதிரியே இருந்ததற்கு சாரதா பீடம் என்று பெயர். காஞ்சியில்தான் சர்வஞ்ஞ பீடம் என்றே பெயர். ஆச்சாரியால் இரண்டிலும் ஏறினார் என்பது. மூன்றாவதாக சொல்வது, ஆதி ஆச்சாரியால் காஞ்சியில் சர்வஞ்ஞ பீடம் ஏறினார். அபிநவ சங்கரர் காஷ்மீரத்தில் சர்வஞ்ஞ பீடம் ஏறினார். இதிலே மாறுபாடு ஏற்பட்டு விட்டது என்பது. ஆச்சாரியால் பெயரில் பலர் இருந்திருப்பது மட்டுமில்லை, அவர் கதையில் வருகிற சில பாத்திரங்களின் பெயரிலும் இரண்டு பேர் இருந்திருப்பதால் கொஞ்சம் குளறுபடி ஏற்படுகிறது. சாதாரணமாக நாற்பது பேர் படிக்கிற ஒரு கிளாஸிலேயே இரண்டு பசங்களுக்கு ஒரே பேர் இருந்து இன்சியலும் கூட ஒன்றாகவே இருந்து விடுவதால் ஒருத்தனுக்கு ஊர் பெயரையும் சேர்த்து இரண்டு இன்சியலாக்குவதை பார்க்கிறோமல்லவா? இம்மாதிரி ஆனந்தகிரி, மண்டன மிச்சிரர் என்றெல்லாமும் இரண்டிரண்டு பேர்கள் இருந்திருப்பதாக ஆராய்ந்து பார்த்து சொல்கிறார்கள். ஆச்சாரியாலின் நேர் சிஷ்யரான ஆனந்தகிரி வேறே. கொஞ்சம் பிற்பாடு சிஷ்ய பரம்பரையில் வந்து சங்கர விஜயம் எழுதிய அனந்த ஆனந்தகிரி வேறே என்கிறார்கள். பிரம்மசித்தி என்ற அத்வைத கிரந்தமும் மூன்று மீமாம்சா சாஸ்திர புஸ்தகங்களும் எழுதிய மண்டனமிச்சிரர் வேறே. மீமாம்சக்காரராயிருந்து அப்புறம் ஆச்சாரியாலின் சிஷ்யராகி சுரேஸ்வராச்சாரியால் என்று பெயர் பெற்று நைஸ்கர்மிய சித்தி வார்த்திகங்கள் ஆகிய அத்வைத நூல்கள் மட்டும் எழுதியவர் வேறே என்கிறார்கள். சுரேஸ்வர மண்டன மிச்சிரர் அப்படியே ஆச்சாரிய ஹிருதயத்தை பிரதிபலித்து எழுதியவர். இன்னொரு மண்டன மிச்சிரரோ அத்வைதமே சொன்னாலும் அதில் ஆச்சாரியாளுக்கு வித்தியாசமான சில கோட்பாடுகளை சொல்பவர். அவரும் ஆச்சாரியாலின் காலத்திற்கு சிறிது முற்பட்டவர்தான் என்று தெரிகிறது. ஒரே பெயரில் இரண்டு மனுஷியர்கள் இருந்திருப்பது போல ஒருவருக்கே இரண்டு பெயர் இருந்திருப்பதாலும் கொஞ்சம் குளறுபடிக்கு இடம் கொடுத்திருக்கிறது. இந்த நாளில் கூட அலாஸ் போட்டுக்கொண்டு ரொம்ப பேர் இருக்கிற மாதிரி. இப்படி சுரேஸ்வர மண்டன மிஸ்ரருக்கே விஸ்வரூபர் என்றும் பெயர் இருந்ததாக தெரிகிறது. இப்படி பலவிதமாக இருக்கும்போது சரித்திரம் எழுதியவர்களில் அவரவரும் தாங்கள் கேள்விப்பட்டது தங்களால் சேகரிக்க முடியாது. வித்தியாசமாக இருப்பதில் தங்களுக்கு சத்தியமாக தோன்றியது ஆகியவற்றை கொண்டு எழுதியிருப்பார்கள். தங்களுக்கும் முன்பு இருந்த ஆச்சாரிய சரித்திரத்தை பார்த்து அதை பேஸ் பண்ணி மேலே எழுதியிருப்பார்கள். இதில் அவரவர்கள் அபிமானப்படியும் கதையை கொண்டு போயிருக்கக்கூடியது சகஜமே. தேசம் பூரா ஆச்சாரியால் சஞ்சாரம் பண்ணி பல ஸ்தாபனங்களை ஏற்படுத்தி விட்டு போயிருப்பதில் ஒவ்வொன்றை ஆச்சரியத்தவர்களுக்கும் அதை விசேஷித்து சொல்லணும் என்று தோன்றக்கூடியதுதான். அதனாலும் கதா வித்தியாசங்கள் ஏற்பட்டிருக்கும். அநேக புஸ்தகங்களுக்குள் இப்படி வித்தியாசம் ஏற்படுவது மட்டுமில்லை, ஒரே புஸ்தகத்துக்கே உள்ள பல பிரதிகளுக்குள்ளேயும் கூட வித்தியாசங்கள் இருப்பதையும் பார்க்கிறோம். ஏட்டு சுவடிகளாகவே எழுதி வைத்து கிடைத்திருக்கிறவற்றில் பாட பேதங்கள் சிலவும் இருக்கின்றன. எழுதினவன் ஏட்டை கெடுத்தான் என்று பழமொழி கேள்விப்பட்டிருக்கலாம். லேககர்களின் காப்பி எழுதும் ஸ்கிரைபுகளின் கவனக்குறைவால் பாட பேதம் ஏற்படுவது ஒன்று. சில ஸ்லோகங்களை காப்பி பண்ணாமல் கூட அவர்கள் விட்டிருக்கலாம். இப்படியெல்லாம் ஏற்படுவது ஒன்று. இன்னொன்று அபிமானத்தை பொறுத்து மாற்றி எழுதுவது. ஆப்ஜெக்டிவாகத்தான் ஸ்வய சார்பில்லாமல் விஷய சார்புடன் மட்டுமே எழுத வேண்டும். அப்படி எழுதி வைத்ததே ஆப்ஜெக்டிவ் ஆகத்தான் பார்க்க வேண்டுமென்று பேச்சில் கருத்தளவில் சொன்னாலும் காரியத்தில் வரும்போது அபிமானங்கள் விட்டு போவதென்பது சிரமமாகவே இருக்கும். லைக்ஸ் என்று சொல்கிற போதே டிஸ்லைக்ஸும் தொக்கி நிற்பது வேறே. நியாயமாக பார்த்தால் ஆச்சாரியால் அத்வைதம் என்கிற போது இதற்கெல்லாம் இடம் இருக்கப்படாதுதான். அவரை போல கொள்கை அபிமானம் என்று ஒன்று இல்லாமல் சத்தியத்தை சத்தியமாக பார்த்து சொல்லணும் என்று நிஷ்பக்ஷபாதமாக அலசி அலசி தத்துவத்தை உருவாக்கியவர் எவரும் இல்லை. அதனால்தான் அவருடைய அத்வைதத்தில் துவைதம், கர்மம், பக்தி, சாங்கியம், யோகம், பௌத்தம், மீமாம்சை அத்தனைக்குமே இடம் கொடுக்க முடிந்திருக்கிறது. ஆனால் ஆச்சாரியால் மாதிரி ஆச்சாரியால் தான் இருக்க முடியும். அதுதானே அவர் பெருமை. ஏற்கனவே ஆச்சாரிய சரிதங்கள் எழுதி வைத்துவிட்டது தீர்ந்து போன விஷயம். எழுதியவர்கள் எல்லாருமே ஆச்சாரியாலிடம் நிரம்ப பக்தி வைத்திருந்த பெரியவர்கள். தங்களுடைய பக்தி தங்களோடு முடிந்து போகாமல் லோகத்திலும் பரவுவதற்காகவே அவருடைய சரித்திரத்தை அழகாக எழுதி கொடுத்தவர்கள். அவர்கள் செய்துள்ள உபகாரம் பெரிசு. அவர்கள் எல்லாரையும் நாம் போற்றத்தான் வேண்டும். இன்றைக்கு அந்த சரித்திரங்களை நாம் எப்படி பிரயோஜனப்படுத்திக் கொள்ளப் போகிறோம் என்பதே கவனிக்க வேண்டியதாகிறது. எந்த சரித்திரமானாலும் அது மனசை ஆச்சாரியாலிடம் இழுத்து வைக்கிறது என்ற முறையில் பக்தி நூல்களாக எல்லாவற்றையுமே நாம் ரசிக்க வேண்டியதுதான். இங்கே கேள்வி வேண்டாம்.
பக்திக்கு கேள்வியும் இல்லை, பதிலும் இல்லை. பக்தி தான் நமக்கு முக்கியம். ஆச்சாரியாலை நம்முடைய கள்ளு மனஸ் நினைத்து கொஞ்சம் உருகும்படியாக எங்கே அவகாசம் வாய்ப்பு கிடைத்தாலும் அப்படி பண்ணிவிட்டு போக வேண்டியதுதான். அதனால் எல்லா சரித்திரங்களையும் பாராயணம் பண்ணுவோம். கதையாக இருப்பதில் எது வாஸ்தவம் என்று தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டு அறிவினால் அலசி பார்க்கும்போது நிஷ்பக்ஷபாதமாக பண்ண வேண்டும். அவர் எப்படி சுயாபிமானம் இல்லாமல் சத்தியத்தை பார்த்தாரோ, ஏகமான பரம சத்தியத்தை பார்த்தாரோ, அப்படி அவருடைய சரித்திரங்களில் சத்தியத்தை பார்க்க அவரையே பிரார்த்தித்து கொண்டு நடுநிலையிலிருந்து கொண்டு பண்ண வேண்டும். சத்தியத்தோடு பிரேமையும் முக்கியம். ஒன்றுக்காக இன்னொன்றை விட்டு கொடுக்கக்கூடாது. சத்தியம் என்று நமக்கு ஒன்று முடிவாக தோன்றுகிறது என்பதற்காக அந்த முடிவுக்கு வர முடியாதவர்களிடம் பேதம் பாராட்டக்கூடாது. அத்வைதம் என்றாலே அபேதம்தான், ஒன்றாய் போய்விடுவது என்ற ஐக்கியத்தையே சொன்னவர் ஆச்சாரியால். அவர் விஷயமாகவே அபிப்பிராய பேதம் மனோபேதம் என்று ஏற்படச் செய்தோமானால் அதைவிட அபச்சாரம் இல்லை. நமக்கு சத்தியம் தெரிய வேண்டும். உள்ளது உள்ளபடி பார்த்து புரிந்து கொள்கிற தீரம் வேண்டும். தீரம் என்பது சண்டைக்கு போகும் சூரத்தனமாகாமல் இருக்க வேண்டும். நம் மனசில் கொஞ்சம் கூட பிரேமை மாறாமல் மற்றவர்களுக்கும் எடுத்து செல்ல வேண்டும். அவர்களுக்கும் சத்தியமான திருஷ்டியும் பிரேமையுள்ள மனசும் வாய்க்க வேண்டும் என்று ஆச்சாரியாலேயே பிரார்த்தித்து கொண்டு இந்த விஷயத்தில் பிரவேசிப்பதுதான் முறையான மனோபாவம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், மகாபெரிவா அணு அருள்வாக்கு, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். Thank you.